இலக்கண பகுதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இலக்கண பகுதி மட்டும் நான் கிளாஸ் எடுக்கிறப்போ ஒன் டைம் கவனிச்சுட்டு அதுக்கு பிறகு நான் அனுப்புகிற நோட்ஸ் எடுத்து பாருங்க, உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இலக்கண பகுதியை புரிஞ்சு படித்தா தான் நம்ம டெட் எக்ஸாமில் வந்து கொஷின் வந்து இன்டெரக்டாக கேட்டால் கூட நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இலக்கண பகுதியிலிருந்து தான் அதிகமான கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? அந்த இயல் ஒன்றில் என்ன இலக்கண பகுதி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்து சொல். இந்த இலக்கண பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த இலக்கண பகுதியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய TET EXAM கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா, என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி இந்த TET EXAM கிளாஸ்க்கான ஃபீஸ் எவ்வளோ சார், அந்த டீட்டெயில் எல்லாமே ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க்ல கொடுத்துருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, எழுத்து சொல் இந்த பகுதி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கவனிங்க, இலக்கண பகுதி மட்டும். இப்போ நம்ம ஒரு இலக்கண பகுதி ஒரு பாடத்தில் படிக்கிறோம்னா அந்த பாடத்தில் அந்த இலக்கண பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் தெரிஞ்சுட்டு அடுத்த பகுதிக்கு போயிடுறோம். ஒரு இலக்கண பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அதோட தொடர்ச்சி ஒவ்வொரு கட்டமாக போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி நம்ம ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொன்றா தேடி போயிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து அதில் குழப்பம் வந்துடும், சரியாக புரியாது. அதனால் இப்போ இப்போ வந்து லெவல் இயல் ஒன்றில் ஒரு சாப்டர் நடத்துறோம்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்க, இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதோடைய தொடர்ச்சி எல்லாமே அடுத்தடுத்த பகுதியில் வரும். அது அடுத்தடுத்த பகுதி நடத்துகிறப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த எழுத்து சொல் இதில் ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சார்பெழுத்துக்கள். இது எல்லாரும் தெரிஞ்சுக்கும். சார்பெழுத்துக்கள் வந்து மொத்தம் வந்து பத்து இருக்கு. அதுல ரெண்டை பத்தி தான் இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, சார்பெழுத்து பத்து இருக்கு. அதுல ஒன்று பாருங்க, உயிர்மை, ரெண்டு ஆயுதம், மூணு உயிரளபடை, நாலு ஒற்றளபடை, அஞ்சு குற்றிய லுகரம், ஆறு குற்றிய லிகரம், ஏழு ஐகார குறுக்கம், எட்டு ஔகார குறுக்கம், ஒன்பது மகர குறுக்கம், பத்து ஆயுத குறுக்கம். இதுல உங்க பாடப்பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த உயிரளபடை ஒற்றளபடை அதை பத்தி தான் உங்க பாடத்துல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து அளபடை அப்படின்னா என்ன? இப்ப உயிரளபடை ஒற்றளபடை ரெண்டையும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அந்த அளபடைகள் அப்படின்னா என்ன அதை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். கவனிங்க, பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி, நல்லா கவனிங்க, பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டு ஒலித்து பேசவும், அவ்வாறு பேசும்போது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. இதுல நல்லா கவனிச்சுங்க, பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டு ஒலித்து பேசவும். இப்ப பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்ப பாருங்க, அம்மா, தம்பி. இப்ப பாருங்க, நம்ம கூடுவது அம்மா அப்படின்னு கூப்பிடுவோம். கடைசியில பாருங்க ஒரு எழுத்து வரும், தம்பி. அதாவது பாருங்க, ஓசைக்கும் உணர்வுக்குமாக அளபடைகள் பயன்படுகிறது. இப்ப அம்மா அப்படி நார்மலா கூட அம்மா அப்படின்னா அவரும் தம்பி, அதான் பாருங்க இதுல கொடுத்துருக்க பாருங்க. பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி, அதான் முக்கியம். பேச்சு வழக்கில் தான் அம்மான்னு தான் கூப்பிடுவோம், தம்பி அப்படி கூப்பிடுவோம். அப்ப அதுல வார்த்தை பார்த்துங்க. இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா அளபடைகள், அதான் அளபெடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஓகே. இப்போ அதுக்கு பிறகு உயிர் அளபடை. உயிர் அளபடைனா என்ன அப்படின்னு பார்ப்போம். நல்லா நான் சொல்றப்ப கவனிச்சுக்கோங்க. பாருங்க, உயிர் அளபடை அப்படின்னு பாருங்க. செய்யுளில் ஓசை குறையும் போது, நல்லா கவனிச்சுக்க, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு பாருங்க, மொழிக்கு வந்து முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள், நல்லா கவனிச்சுங்க, இந்த இதுதான் முக்கியம். உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். அதை குறிக்க பாருங்க, அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் ரெண்டு வரும் பாருங்க, நெட்டெழுத்துக்கள் குற்றெழுத்துக்கள் அவற்றில் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிர் அளபடை எனப்படும். இப்ப நல்லா கவனிச்சுக்க, எடுத்துக்காட்டோட சொல்ற பாருங்க. இப்ப என்ன சொன்னாங்க, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய, நிறைவு செய்ய பாருங்க, மொழிக்கு முதலும் மொழிக்கு இடையிலும் மொழிக்கு இறுதியிலும் நெட்டெழுத்துக்கள். இப்ப பாருங்க, ஓ உரா, இங்க பாருங்க படா, இந்த நெட்டெழுத்துக்கள் வரும். இந்த நெட்டெழுத்துக்களுக்கு அருகில் குற்றெழுத்துக்கள் வரும். பாருங்க, மொழிக்கு முதல் முதல் எடுத்தவனையும் ஒரு நெட்டெழுத்துக்கள் பக்கத்துல குற்றெழுத்து. அடுத்து மொழி இடை, மொழி இடையில குற்றெழுத்து இடையில இருப்பாரு, மொழியாருக்கு இடையில வருது பாத்தீங்களா ஆ. அடுத்து பாருங்க நல்ல படா, இது பாருங்க மொழி இறுதியில் படா வரை, சரிங்க, நல்ல படா வரைன்னு வருது கடைசி வார்த்தை, அதுல ஆ வருது பாருங்க. பாருங்க நெட்டெழுத்துக்கள், இது நல்லா கவனிங்க. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற, அதான் முக்கியம். உயிர் நெட்டெழுத்துக்கள் முதல்ல நிற்கிது, இடையில நிக்குது, இடையில நிக்குது, அடுத்து மொழி கடைசியில வருது, சரிங்களா. அதுக்கு அருகில் நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் ஓ ஆ ஆ குற்றெழுத்து வருதா? இப்படி வந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா உயிர் அளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா உயிர் அளபடை என்ன புரிஞ்சுச்சா? ரைட். இந்த உயிர் அளபடை மூன்று வகைப்படும். ஒண்ணு பாருங்க, செய்யுளிசை அடைபடை, ரெண்டு இன்னிசை அளபடை, மூணு சொல்லிசை அளபடை. ஃபர்ஸ்ட் செய்யுளிசை அளபடைனா என்ன பாருங்க. இது பாருங்க, செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபடுகிறோம். பாருங்க, ஓதல் வேண்டும், செயல் ஓசை கிடையாது. பாருங்க, ஓதல் நெட்டெழுத்துக்கள் வருது, உரா நெட்டெழுத்துக்கள் வருது பாருங்க, நல்ல படா நெட்டெழுத்துக்கள் வருது. அதான் சொல்றேன் பாருங்க, செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளவெடுத்தலை, அந்த நெட்டெழுத்துக்கள் மட்டும் அளவெடுத்தலை வந்து என்ன சொல்றோம்னா செய்யுளிசை அளபெடை எனப்படும். சரிங்களா? இந்த செய்யுளிசை அளபெடை இன்னொன்னு எப்படி சொல்லுவோம்னா இதனை இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர், இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர். வச்சுக்கிட்டீங்களா? அடுத்து பாருங்க, இன்னிசை அளபெடை. இதுல பாருங்க, செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் பாருங்க, செய்யுளில் ஓசை குறையல, செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக, பாருங்க குறில் வந்து நெடிலாக அளவெடுப்பது இன்னிசை அளவிடப்படும். முதல்ல வந்து ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்வதற்காக பண்றோம். இதுல இன்னிசை அளவு பாருங்க, செய்யுளில் ஓசை குறையும் குறையாத இடத்திலும் ஓசை குறையல அப்படி இருந்தும் இனிய ஓசைக்காக குறில் வந்து நெடிலாக. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, பாருங்க கெடுப்பதும் அப்படின்னா முடியாது, கெடுப்பதுவும், அதை பாருங்க, கெடுப்பதுவும் தூ நெடில், கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே. பாருங்க, எடுப்பதுவும் வருது பாத்தீங்களா, எடுப்பதுவும் எல்லாம் மழை. இப்படி வந்துச்சுன்னா அதை இன்னிசை அளபெடை எனப்படும். அதான் பாருங்க, நல்லா கவனிச்சு மறுபடியும் சொல்றேன் பாருங்க, கவனிங்க. செய்யுளில் ஓசை குறையாத இடத்தில் எடுப்பதுவும் ஓசை குறையல, ஆனா அதுல பாருங்க நெட்டெழுத்துக்கு அளவு வருது. எதுக்காக நெட்டெழுத்துக்கு அளவெடுத்து வருது? இனிய ஓசைக்காக குறில் வந்து நெடிலாக அளவெடுப்பது முக்கியம். குறில் வந்து நெடிலாக பாருங்க, கெடுப்பதுவும் குறில், அதை பாருங்க, கெடுப்பதுவும் குறில் வந்து நெடிலாகுது. கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதுவும் தூ வந்து பார்த்தீங்களா, எடுப்பதும் எல்லாம் மலை. இப்படி வந்துச்சுன்னா அது இன்னிசை அளபெடை எனப்படும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல்லிசை அளபெடை. இதுல பாருங்க, செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பது சொல்லிசை அளபெடை எனப்படும். அதனால சார் ஒரு பெயர் சொல் வந்து எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பதை சொல்லிசை அளபெடை என்கிறோம் அப்படின்னு சொன்னா என்ன பாருங்க, நல்லா கவனிச்சுங்க பாருங்க, உரணிசையி உள்ளம் துணையாக சென்றார். நல்லா கவனிச்சுங்க, வரணிசையி இன்னும் உழை. சரிங்களா? இதுல பாருங்க, உரணசையி நசை அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க, இதுல உரணசையி நசை அப்படின்னா விருப்பம். நல்லா இங்க பாருங்க, நசை அப்படின்னா விருப்பம். இதுல வந்து பாருங்க, இந்த ஈ நசை ஈ நசையினா விரும்பி. பாருங்க, நசை அப்படின்றது விருப்பம். ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக தெரிகிறது. எதற்காக? அந்த விரும்பின்ற கொண்டு வர்றதுக்காக. அதை நசை ஈ விரும்பி. ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து வர்றதுதான் இந்த சொல்லிசை அளபடை. சரிங்களா? அதை பாருங்க, உரணசையி உள்ளம் துணையாக சென்றார். சரிங்களா? விருப்பம், அதாவது விரும்பி, உள்ளத்தோட விரும்பி செய்யறாங்க. அதை தான் அப்ப இங்க என்ன வார்த்தை வருது? விரும்பின்ற ஒரு வார்த்தை நம்ம கொடுக்குறோம். அதனால தான் அந்த பெயர் சொல் எச்ச சொல்லாக திரும்பி வரு திருத்தி வருகிறது. அதுதான் நசை என்பது விருப்பம், நசையி என்பது விரும்பி. சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சா? உரணசையி உள்ளம் துணையாக சென்றார், வரணசையி இன்னும் உழை. இதுதான் இந்த டாபிக். சரிங்களா? அடுத்து கடைசி இது ஒற்றளபடை அப்படின்னா என்ன? முதல்ல என்ன சொன்னோம்? உயிரளபடை சொல்லிட்டோம். இப்போ ஒற்றளபடை பாருங்க, செய்யுளில் ஓசை குறையும் போது இது சிம்பிளா இருக்கும், அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான சரிங்களா? அதுல வந்து உயிரெழுத்து குற்ற நெட்டெழுத்து குற்றெழுத்தா கண்டுபிடிச்சோம். அதுல வந்து இதெல்லாம் உயிரளபெடை. இதுல வந்து பாருங்க, அதை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இங்கு, இ- இன்று, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, யு, இ, இல், இல் ஆகிய பத்தும், நல்லா கவனிச்சுங்க, ஆகிய பத்தும் பாருங்க, அக்கு என்னும் ஆயுத எழுத்தும், அக்கனா வருது பாருங்க, என்னும் ஆயுத எழுத்தும் அளவெடுப்பது ஒற்றளபடை ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க, எங்கெங் இறைவன், எங்கேயும் இறைவன் இருப்பான்னு சொல்லுவாங்க, அதை எங்கெங் இறைவன் சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, அக்கனா வருது பாருங்க, அங்கிலங்கிய ஹயராய் இன்னுயிர் பாருங்க, ரெண்டு வருது பாருங்க. இப்படி வந்துச்சுன்னா அதை ஒற்றளபடை. இந்த வார்த்தை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த இங்க ரெண்டு இடம் வரும், அக்கனா ரெண்டு ரெண்டு டைம் வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது ஒற்றளபடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் இந்த இலக்கண பகுதி. ஓகே, thank you students. இதே படத்தில் இன்னும் ரெண்டு சொல் அப்படின்ற இதுல இன்னும் ரெண்டு இலக்கண பகுதி இருக்கு, அதை அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். Thank you.